தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். அப்பா, எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய வல்லமையையும் இரக்கத்தையும் கிருபையும் வெளிப்படுத்த, பாதுகாப்பையும் பராமரிப்பையும் நிறைவாய் கொடுக்க புதிய நாளை தந்திருக்கிறீரே, நன்றி. புதிய அன்பினால், புதிய இரக்கத்தினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உருவாக்குகிறீரே, நன்றி. உருமாற்றுகிறீரே, நன்றி. உருகொடுத்து வல்லமையினால் மூடிக்கொள்கிறீரே, நன்றி. அப்பா, இந்த நாளை ஆசீர்வதி. இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்வை பாதுகாருங்க, எங்கள் குடும்பத்தை உயர்த்துங்க, உற்சாகப்படுத்துங்க, நன்மைத்தனங்களை காணச் செய்யுங்க. ஆற்றலும் அன்பும் வல்லமையும் கிருபையும் எங்கள் ஒவ்வொருவரையும் தொடருவதாக. தொழுகை கூட தலைவர் உம்மை தேடி வந்தார். 12 ஆண்டுகளாய் உதிரப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண் உம்மை தேடி வந்தார். நீர் சுகம் கொடுத்தீரே, இவர்களுக்கு மறுவாழ்வு தந்தீரே. புதிய ஆற்றல், புதிய ஆசீர்வாதம் அவர்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படச் செய்தீரே, நன்றி அப்பா. எங்களையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் உம்மை தேடுகிறவர்களாய் மாற்றுவீராக, உம் பாதம் பணிகிறவர்களாய் மாற்றுவீராக, உம்முடைய அன்பை சுவைக்கிறவர்களாக நிலைநிறுத்துவீராக. உற்சாகமும் கிருபையும் வல்லமையும் எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு வெளிப்படுவதாக. அன்பின் இரக்கம் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதாக. கிருபையின் பிரசன்னம் எங்கள் வாழ்விலே நிலையாய் நிறைவாய் இருப்பதாக. நாங்கள் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் இருக்க செய்வீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.